ஹனுமான் ஒரு வானர தேவனா அல்லது ஒரு மனித வரலாற்றின் மறைக்கப்பட்ட அடையாளமா? இன்று கூட ஹனுமான் உயிருடன் இருக்கிறார் என்ற நம்பிக்கை பல இடங்களில் வாழ்கிறது. ஆனால் இது நம்பிக்கையா, அல்லது நாம் சரியாக புரிந்து கொள்ளாத ஒரு வரலாற்று உண்மையா? இன்று நாம் அந்த கேள்வியை பயமில்லாமல் அமைதியாக ஆராயப் போகிறோம். ஹனுமான் மோர் தென் a myth. ராமாயணத்தில் ஹனுமான் ஒரு சாதாரண பாத்திரம் அல்ல. அவன் அசாதாரண வலிமை, அபார நினைவாற்றல், வேகமான தூதர், நெறி தவறாத வீரன். இவையெல்லாம் ஒரு அற்புத சக்தியா, அல்லது ஒரு மிக உயர்ந்த மனித திறன்களின் அலங்காரமான வர்ணனையா? The word Vanara, a misunderstood term. இங்கே ஒரு முக்கியமான விஷயம். வானரன் என்ற சொல்லுக்கு நாம் கொடுத்த அர்த்தம் சரியா? பல வரலாற்றாளர்கள் சொல்வது, வானரர்கள் குரங்குகள் அல்ல. அவர்கள் காடுகளில் வாழ்ந்த பழங்குடிகள், மலைவாசி வீரர்கள், தனி இனக்குழு. அவர்களின் வேகமும் திடப்பமும் காடு வாழ்வும் காலப்போக்கில் விலங்கு உருவகமாக மாறியிருக்கலாம்.
Hanuman's powers, symbol or science?
Hanuman மலை தூக்கியதாக சொல்கிறது ராமாயணம். ஆனால் அந்த காலத்தில் மலை என்பது ஒரு பெரிய கல் தொகுப்பாக அல்லது ஒரு மருத்துவ மூலிகை நிறைந்த பகுதியின் உருவகமாக இருக்கலாம். அதேபோல் அவன் பறந்தான் என்பதும் வேகமான பயணம் அல்லது கடல் கடக்கும் திறன் என்ற பொருளாக இருக்கலாம்.
Is Hanuman still alive?
ஹனுமான் இன்றும் உயிருடன் இருக்கிறார் என்ற நம்பிக்கை எங்கிருந்து வந்தது? பழைய புராணங்களில் ஹனுமான் சிரஞ்சீவி என்று சொல்லப்படுகிறான். ஆனால் இது உடல் அமரத்துவமா, அல்லது அவனின் புகழ், பண்புகள், கதைகள் உயிருடன் இருப்பதா? வரலாற்றில் பல நபர்கள் இப்படியே என்றென்றும் வாழ்பவர்களாக மாறியுள்ளனர்.
Hanuman as a culture memory.
Hanuman ஒரு மனிதனா அல்லது ஒரு மனித குழுவின் அடையாளமா? சிலர் சொல்வது, ஹனுமான் ஒரு தனிநபர் அல்ல, ஒரு பதவி அல்லது ஒரு தலைமைச் சின்னம். அதனால்தான் பல இடங்களில் பல கதைகள் ஒரே ஹனுமானைச் சுற்றி இருக்கலாம்.
Why this question still matters?
ஹனுமான் உண்மையில் இருந்தாரா என்ற கேள்வி அவனை மறுப்பதற்காக அல்ல, அவனை புரிந்து கொள்ள இந்த கேள்வி அவசியம். ஏனென்றால் அவன் பலம் மட்டுமல்ல, அகந்தை இல்லாத பலம். அவன் அறிவு மட்டுமல்ல, அடக்கம் கொண்ட அறிவு.
Conclusion, thoughtful end.
Hanuman ஒரு குரங்கா, ஒரு தேவனா, ஒரு மனிதனா? அந்த பதிலை விட முக்கியமானது, அவன் ஏன் இன்னும் மனித நினைவுகளில் உயிருடன் இருக்கிறான்? அதுதான் நாம் புரிந்து கொள்ளாத உண்மை. அடுத்த எபிசோடில் ராவணனின் புஷ்பக விமானம் என்பதை பார்க்கலாம். இந்த வீடியோ வால்மீகி ராமாயணம், கம்பராமாயணம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சிகளை அடிப்படையாக கொண்டது. இது போன்ற தமிழரின் மரபுகளை தெரிஞ்சிக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம அடுத்த கதையில் சந்திப்போம்.